namathu_zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொஞ்சம் இந்த தேர்தலில் வருகிற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பலத்த அடி வாங்கக்கூடிய நிலைமை இருக்குது. அதாவது பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் சிவபதி மிகச் சரியாக நின்னார்னா, விலை போகாமல் பயப்படாமல் நின்னார்னா நிச்சயமாக வெற்றி பெறலாம். அதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. இது போல தான் நாற்பது தொகுதிகள்லையும். ஆனால் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையிலையும் முக்குலத்தோர் ஓட்டு கிடையாது பெரிய அளவுக்கு. அப்படிங்கிற பொழுது முத்தரையர் ஓட்டு இருக்குது. லால்குடி சவுந்தரபாண்டியன் அவர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுக்கவில்லை என்பதால் அந்த உடையார் சமுதாய ஓட்டுகள் வந்து சிவபதிக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனையெல்லாம் வைத்து பார்க்கிற பொழுது சிவபதி வெற்றி பெற்றாலும் ஆச்சரியப்படுவது கொண்டும் இல்லை. லால்குடி சட்டமன்ற தொகுதி புறநகர் தெற்கு மாவட்டத்தில் வர்றதுனால புறநகர் தெற்கு மாவட்ட செயலர் பா குமார் அவருடைய செயல்பாடு சிறப்பாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது லால்குடி சட்டமன்ற தொகுதிக்குள்ள அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஓட்டுகள் கூடுதலாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உடையார் சமுதாயம், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் மற்றும் பொதுஜன மக்கள், உடையார் சமுதாய மக்கள் அருண் நேரு அவர்களுக்கு, கே நேருவோட மகனுக்கு ஓட்டு கிடைக்காது. அப்படியே ஓட்டு கிடைக்கணும்னாலும் ஒரு குடும்பத்துக்கு ஒரு லட்ச ரூபா கொடுக்கணும், அந்த லெவலுக்கு போயிருச்சு பணம். அங்கே ஒன்று எல்லாம் வசதி வாய்ப்பாக இருக்கிறாங்க. அந்த லால்குடி பகுதியில் உடையார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் வசதி வாய்ப்பாக இருக்காங்க, நிலபலம் எல்லாம் வசதி வாய்ப்பாக இருக்காங்க. அவர்களை வீழ்த்துவது என்பது அவர்கள் வந்து சவுந்தரபாண்டியனுக்கு அமைச்சர் பதவி கிடைக்கலைங்கிற ஒரு ஆதங்கத்தில் ரொம்ப வெறித்தனமாக இருக்காங்க. நான்கு முறை வெற்றி பெற்றிருக்கிறார். கே நேருவால நான்கு முறை வெற்றி பெற முடிஞ்சா? யாரால இங்கே இப்போ பரமேஸ்வரி ஒரு தடவைக்கு நின்னாங்க, ரெண்டாவது சீட்டு கிடைச்சா? பூனாச்சிக்கு அடுத்த முறை சீட்டு கிடைச்சிச்சா? பரஞ்சோதி ஒரு தடவைக்கு மேலே ஜெயிக்க முடிஞ்சா? அப்போ எண்ணி பாருங்கள், சிவபதி முதற் கொண்டு யாருமே ஒரு தடவைக்கு மேலே ஜெயிச்சதில்லை. தொடர் வெற்றியை, அது அதிமுக இருக்கட்டும் திமுக இருக்கட்டுங்க, நான் எல்லா ரெண்டு கட்சிக்குமே சொல்கிறோம். இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற கழகமாக திருச்சியில் வந்து இரண்டு முறை மூன்று முறை நான்கு முறை வெற்றி பெற்றவர்கள் யாராவது இருக்கிறார்கள் என்றால் நீங்கள் யாராவது நீங்கள் விரல் விட்டு எண்ணி பாருங்கள், அப்படி ஆளே கிடையாது. தொடர்ந்து நான்கு முறை வெற்றி பெற்று நட்சத்திர நாயகன் என்று நான் தொடர்ந்து சொல்லி வருகிறேன். நான் வந்து இரண்டாவது முறையும் அதான் சொன்னேன், மூணாவது முறையும் அதான் சொன்னேன், நாலாவது முறையும் அதான் சொன்னேன், அவர் தான் வெற்றி பெறுவார் அப்படின்னு சொன்னேன். அதற்கான காரணம் என்னன்னா, யாரையும் அதிர்ந்து பேசாத மனிதர். இன்னைக்கு வந்து சட்டமன்ற உறுப்பினர் பதவி எனக்கு வேண்டாம், kn nehru அவர்களால் பல்வேறு இடையூறுகள் இருக்கிறது என்பதை சுட்டி காட்டி கடிதம் அனுப்பியிருக்கிறார் தலைமைக்கு. சட்டமன்ற உறுப்பினர் என்ற பதவி எனக்கு வேண்டாம் என்று சொல்லி சவுந்தரபாண்டியன் எழுதியதின் தாக்கத்தின் அடிப்படையில் சவுந்தரபாண்டியன் விஷயத்தில் தலையிடக்கூடாதுன்னு சொல்லி நேரு அவர்களுக்கு தலைமையிலிருந்து உத்தரவு வந்து விட்டது. ஆக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அவருக்கு அமைச்சர் பதவி கிடைக்கவில்லையே. அப்படி தொடர்ந்து இப்படி நிராகரிக்கப்பட்டு இருக்கக்கூடிய நிலையை வைத்தெல்லாம் பார்க்கிற பொழுது எந்த நிலையிலுமே சவுந்தரபாண்டியன் அவர்கள் மிகச்சிறந்த அரசியல்வாதியாக எப்போதுமே இருந்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த அரசியல்வாதிக்கு ஏன் இவர்கள் வந்து ஒரு அமைச்சர் பதவியை கொடுக்கவில்லை என்பதுதான் கேள்வியாக இருக்கிறது. அப்படி சிறந்த மக்கள் சேவை செய்யக்கூடியவராக திருச்சி மாவட்டத்திற்குட்பட்ட பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி, அதாவது திருச்சி நாடாளுமன்ற தொகுதி என்பது வேறு, பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி என்பது வேறு. ஆனால் திருச்சி மாவட்டத்திற்குள்ள இருக்கக்கூடிய லால்குடி, mannachchanallur, குளித்தலை முதற்கொண்டு பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே வருது. அப்போ திருச்சி மாவட்டம் என்பது மையப்பகுதி இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு. ஆனாலும் கூட இங்கே லால்குடியிலையும் சரியாக ஓட்டு கிடைக்காது கே என் நேருவோட மகனுக்கு, mannachchanallur பகுதியிலையும் ஓட்டு கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த வந்து ஓட்டுக்கெல்லாம் அவங்க வந்து பெறணும்னா பெரிய அளவுக்கு செலவு பண்ணணும். ஏன் ஓட்டு கிடைக்காதுன்னு நம்ம சொல்கிறோம்னா, லால்குடியில் வெற்றி பெற்ற நட்சத்திர நாயகன், நான்கு முறை வெற்றி பெற்ற நட்சத்திர நாயகன் அவர்களுக்கு ஒரு அமைச்சர் பதவி கொடுத்த அழகு பார்க்கல, மாவட்ட செயலர் கிடையாது, ஒரு அந்தஸ்து கிடையாது, முக்கிய அந்தஸ்து கொடுக்கல. அதனையெல்லாம் வைத்து பார்க்கிற பொழுது அந்த உடையார் சமுதாய ஓட்டுகள் கிடைப்பது மிகச்சிக்கல் இருக்கிறது. அதே போல முத்தரையர் சமுதாயத்திற்கென்று இன்னொரு அமைச்சர் பதவி கொடுத்திருக்கலாம் பழனியாண்டி அவர்களுக்கு, அந்த தவறையும் அவர்கள் செய்திருக்கிறார்கள். பல நெருக்கடிகள் இங்கன்னு கிடையாது, நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர்களெல்லாம் நெருக்கடி கொடுத்து அவர்களை சுதந்திரமாக செயல்பட விடாமலும் பல்வேறு நெருக்கடிகளை கொடுக்கிறார்கள் என்றும் பல்வேறு சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, mannachchanallur சட்டமன்ற தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் இந்த கட்சிக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தி கொண்டிருக்கிற நிலைமை இருக்கிறது. தார் ரோடுலேருந்து வடிகால் இதிலிருந்து பல்வேறு சாலைகள் தரமற்ற சாலைகளை வந்து போடுறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் நமக்கு வந்துகிட்டு இருக்கு. ஆகையினால இந்த நாடாளுமன்ற தேர்தலில் சிவபதி அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது கே என் நேருவோட மகனுக்கு ஈக்குவலாக செலவு பண்ண முடியாதுங்கிறத தவிர மற்றபடி மக்கள் செல்வாக்கு என்பதை தாண்டி அவர்களுக்கு எதிர் ஓட்டு வந்து சிவபதிக்கு வந்து கிடைக்கிறதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனை முறையாக சரியாக பயன்படுத்தி விட்டால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியிலே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன் நம்ம இதை சொல்றோம்னா, தொடர்ந்து இந்த மன்ன மன்னர் குறுநில மன்னர்கள் போல இந்த அமைச்சர்களோட மகன்களுக்கெல்லாம் தொடர்ந்து நம்ம வெற்றியை கொடுக்குற வகையில் ப செஞ்சோம்னா அடுத்தடுத்து இதே நிலைமை தான் வரும். ஏற்கனவே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஏவா வேலுவோட மகன், ரகுபதியோட மகன், டிஆர் பாலுவோட மகன், துரைமுருகனோட மகன், அப்பாவு மகன், இப்படி பட்டியல் நீ வட சென்னையில் முன்னாள் அமைச்சர் ஆற்காடு வீராசாமியோட மகன், தங்கபாண்டியோட மகன், தம் மகள், மத்திய சென்னையில் முரசொலி மாறன், தயாநிதி மாறன், அதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சி பொன்முடி, கௌதம சிகாமணி, இப்போ தூத்துக்குடி க karunanidhi மகள் கனிமொழி, இப்படி தொடர்ந்து வந்து வாரிசு அரசியலாகவே ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலும் சரி கட்சியிலும் சரி இந்த அளவுக்கு ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. மாவட்ட செயலாளராக இருக்கிறோட பையன்தான் ஒன்றிய செயலாளராக இருக்கணும், ஒன்றிய செயலாளரோட மகன் தான் மறுபடியும் ஒன்றிய செயலாளராக வரணும். இந்த நிலைமையெல்லாம் வரக்கூடாது, மாறணும். அப்போ அடுத்த கட்ட நிலையில உழைச்சவங்களோட நிலைமையெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அந்த நிலைமையில தான் கே பி முனிசாமி பையனுக்கு சீட்டு, அன்பழகன் மகனுக்கு சீட்டு, ரத்தம் விஸ்வநாதனுக்கு மருமகனுக்கு சீட்டு, ராஜன் செல்லப்பா மகனுக்கு சீட்டு என்று வாரிசு அரசியலை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. அந்த நிலைமையெல்லாம் வைத்து பார்க்கிற போது இதெல்லாம் ஒடுக்கப்பட வேண்டும், ஒழிக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய, முக்கியமாக திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய லால்குடி மற்றும் mannachchanallur, துறையூர், குளித்தலை போன்ற நான்கு சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடியவர்கள் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் அருண் நேரு அவர்கள் போட்டியிடும் பட்சத்தில் எதிர் ஓட்டுகள் நிறைய இருக்கிறது. அந்த எதிர் ஓட்டுகளுக்கு நிறைய விலை கொடுத்தால் மட்டும்தான் அந்த ஓட்டுகளை பெற முடியும். இல்லை என்றால் அவ்வளவு எளிதான விஷயம் கிடையாது. அதாவது நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சரோட பையன் ஒரே காரணத்தினால வெற்றி பெறலாமா என்றால் அதற்கான வாய்ப்புகள் இல்லை. அவர் முகம் தெரியா தெரியாத நபர்கள் நிறைய இருக்காங்க, நிறைய இவங்க செலவிட வேண்டியிருக்கும். அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய இது போன்ற வாரிசு அரசியல் அடிப்படையில் அமைச்சர்களோட மகன்கள் வந்து போட்டியிடுகிற பொழுது அதனை தேர்தல் ஆணையம் மிகவும் க உன்னிப்பாக கவனித்து இதுபோல அமைச்சர்களுடைய மகன்கள் போட்டியிடுகிற தொகுதிகளில் தேர்தலை நிறுத்தக்கூடிய வேலைகளை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தூண்டுதல் மூலமாக நடைபெறும் என்று சொல்லப்படுகிறது. இருந்தாலும் நம்ம ஒரு விஷயத்தை அந்த இடத்துல ஆணித்தரமாக சொல்கிறோம். பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பாக மருதராஜாவா அவர் வந்து போட்டியிட்டார், தொகுதிக்கு எதுவும் செய்யலை. நெப்போலியன் ஓரளவு செஞ்சுக்கிட்டு இருந்தார். ஆனால் அவருடைய அரசியல் ஆதிக்கம் இங்கே அதிகமாயிரும், நம்ம அரசியல் பண்ண முடியாதுன்னு அவரை ஓரங்கட்டுறதுக்கு kn nehru தரப்பு பல்வேறு வேலைகள் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் ராமஜெயத்துக்கு சீட்டு கிடைக்குமான்னு பார்க்குங்க, இடையில அவர் வந்து படுகொலை செய்யப்பட்டார். இப்போ வந்து அமைச்சர் நேருவோட மகன் அருண் நேரு அவர்கள் வந்து அரசியலில் களமிறக்கப்பட்டு அவர் வெற்றி பெறலாம் என்று ஆசைப்படுகிறார். ஆசைப்படுவது ஒன்றும் தவறில்லை. அவர் ஏற்கனவே வேறு ஏதாவது ஒரு சட்டமன்ற தொகுதியிலேயோ ஏதோ ஒரு கீழே மாநகரத்தில் ஏதோ ஒரு இடத்துல தேர்தலில் போட்டியிட்டு அவருக்கு அரசியல் அனுபவம், தேவையான அனுபவம், மக்கள் சேவை ஏதாவது செய்திருந்தால் மிகவும் நல்லா இருந்திருக்கும். நீங்கள் வாழ்ந்ததான் நாங்கள் வாழ்கிறோம், சின்னவரை மன்னவரை என்றெல்லாம் வால்போஸ்டர் அடிச்சு ஒட்டிக்கிறீங்க, நீங்கள் அவரால் வாழ்றீங்க, தொண்டை நிறைய பேர் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க, மாற்றுக்கிறதுல. ஆனாலும் கூட இந்த லால்குடி சட்டமன்ற தொகுதியில் க சவுந்தரபாண்டியன் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. mannachchanallur சட்டமன்ற தொகுதியில் மக்கள் பணியை சரியாக எம் கதிரவன் எம்எல்ஏ செயல்பட்டாலும் கூட அங்கே நடந்த தார் சாலை பணிகள், சிமெண்ட் சாலை பணிகள் என்று தரமாக நடக்கவில்லை என்ற குற்றச்சாட்டும் இருக்கிறது. அதே வேளையிலே பெரம்பலூர் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் முன்னாள் அமைச்சராகவும் இருந்த நீலகிரியில் இப்போ எம் எம்பியாக இருக்கக்கூடிய ஆ ராசா அவர்கள் அருண் நேரு அவர்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பு கொடுப்பாருன்னா அதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு என்று சொல்லப்படுகிறது. இருந்தாலும் கே என் நேருவோட மகன் அருண் நேரு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தாண்டி நிச்சயமாக ஒரு ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே எப்படியா இருந்தாலும் குறைஞ்சபட்சம் ஆயிரம் கோடி செலவு பண்ணாதான் முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் முந்நூறு கோடி இருநூறு கோடி. ஆனால் அருண் நேரு அவர்கள் இந்த தேர்தலில் ஜெயிக்கணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறு கோடிக்கு மேலேயாவது செலவு பண்ணி ஆகணும். இல்லைன்னா அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு என்று சொல்கிறார்கள். அதற்கான காரணத்தெல்லாம் நம்ம பட்டியல் போட்டு காமிச்சிடும். உடனே அவர் ஜெயிச்சுட்டாருன்னா பார்த்தீங்களா ஜெயிச்சுட்டாரு, நமது லகரங்கிற சேனலில் சொன்னதெல்லாம் பொய்யிடலாம், அதெல்லாம் கிடையாது. உடையார் சமுதாய ஓட்டு வெறுப்பில் இருக்குது, முத்தரைய சமுதாய ஓட்டு வெறுப்பில் இருக்குது, திராவிட முன்னேற்ற கழகத்தில் mannachchanallur பகுதியில் வெறுப்பில் இருக்காங்க. அந்த ஓட்டுகளை வந்து அப்படியே சிவபதிக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் சிவபதி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் kn nehru கூட டைஎஃப் இல்லாமல் வெளில போகாமல் சரியாக நின்னார்னா நிச்சயமாக அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு தகவல் தான் சொல்லப்படுகிறது. இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்பார்கள். நாம் நடுநிலையான தகவலை, உண்மை செய்தியை ஊருக்கு உலகுக்கு அம்பலப்படுத்த வேண்டியது நமது கடமைங்க. மற்றவங்க மாதிரி நம்ம இளைமுறை காயாக நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அஞ்சுவதில்லை பிறர்வால் கெஞ்சுவதில்லை என்ற நோக்கத்தோடு உண்மை செய்தியை, நடுநிலை செய்தியை அப்படியே நம்ம வெளியிட்டு விட்டோம். இன்னும் பல்வேறு தகவல்கள் லால்குடி மற்றும் mannachchanallur, குளித்தலை, துறையூர் பகுதியில் அந்தந்த ஒன்றிய செயலாளரோட செயல்பாடு எப்படி இருக்கு, இவர்களை எப்படியெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்துட்டாங்க, சிவபதிக்கு ஆதரவாக எப்படி பரஞ்சோதி எப்படி சிறப்பாக செயல்படுவாரா, இல்லை நேரு கூட டையை போச்சுட்டு சிவபதியை தோக்கடிக்கணுங்கிற நோக்கத்தில் செயல்படுவாரா என்ற தகவலும் இருக்கிறது. இல்லை இல்லை சிவபதி வந்து இந்த எம்பி எம்பியாக சிவபதியை கொண்டு வருவதற்கான முயற்சிகள் எடுப்பார் என்று சொல்லப்படுகிறது. என்ன நடக்கப் போகிறது? இன்னும் பல்வேறு செய்திகளை காண காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.